தெரிந்து கொள்ள வேண்டும், நமது ஆண்டவருக்கு நாமம் ஒன்று தேவையில்லை. ஏனென்றால் இருக்கிற தேவன் ஒருவராயிருக்கிறார். ஒருவருக்கு நாமம் அவசியமே கிடையாது. ஒன்றுக்கு மேல் இருந்தால்தான் நாமம் வேண்டும். பாருங்கள், இந்த மேடையிலே ரெண்டு பாஸ்டர் மாதிரி இருக்கிறோம். பாஸ்டர் நான், பாஸ்டர் விசுவாசம். அதனால் மேடையிலே இருக்கிற பாஸ்டர் கீழே வரவும் அப்படி அப்படி என்றால் நானும் போவேன், அவரும் போவார். ஆகவே ரெண்டு பேர் இருக்கிறபடினால் பெயரை சொன்னால் நல்லது. மேடையில் இருக்கும் பாஸ்டர் விசுவாசம் அல்லது மேடையில் இருக்கும் பாஸ்டர் சுரேஷ். ஆனால் ஒருத்தர் தான் இருக்கிறார் என்றால் பெயர் அவசியமே கிடையாது. நமது ஆண்டவர் ஒருவர். ஆகவே அவருக்கென பெயர்கள் இல்லை. ஆனால் அவருக்கென வைக்கப்பட்ட பெயர்கள் யாஹ்வே, ஹயா, elohim, El Shaddai, எலோஹா, இவையெல்லாம் காரண பெயர்கள். இந்த காரண பெயர்கள் காலாகாலமாக ஒவ்வொருவரால் வழங்கப்பட்டு வந்தவை. ஆனால் ஆவியானவர் மோசேயை ஏவி வேதத்தை எழுதும் பொழுது தனது நாமமாக, தேவ நாமமாக அவன் எழுத வேண்டியது என்ன என்று மொழியும் பொழுது ஆண்டவர் தெரிவு செய்த பெயர்தான் elohim. புரிகிறதா? ஆகவே ஆண்டவர் தன்னை அறிமுகப்படுத்துவதற்காக, அது காரண பெயராயிருக்கட்டும், தான் தெரிவு செய்த பெயர்தான் elohim. இந்த elohim என்ற இந்த எபிரேய பெயர் ஐந்து எழுத்துக்களை கொண்டதாக இருக்கிறது. அந்த ஐந்து எழுத்துக்களின் சேர்க்கை, அவற்றின் மர்மம், அவற்றின் ரகசியம், அந்த எழுத்துக்களின் உள்ளே ஏதாவது மறைந்து காணப்படுகின்றதா என்பதை இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதிலே முதலாவது அன்பானவர்களே, இதோ திரையிலே நீங்கள் பார்க்கிறீர்கள் elohim என்ற அந்த சொல். உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா இருக்கலாம். எபிரேய மொழியிலே ஒன்று, இரண்டு, மூன்று என்று இலக்கங்கள் கிடையாது. ஆகவே இருபத்தி ரெண்டு எழுத்துக்கள் இலக்கங்களாக செயல்படும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அதற்கு பிறகு இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு. அதற்கு பிறகு இருநூறு, முன்னூறு, நானூறு. இத்தோடு முடிவடைகின்றது. இதனால் நீங்கள் வேதத்திலே இலக்கங்களை வாசிக்கும் பொழுது, இலக்கம் சம்பந்தமாக பழைய ஏற்பாட்டிலே ஏதாவது வாசித்தால் அறுபதும் மூன்றும் என்று இருக்கும். அறுபத்தி ஆறு என்று அங்கு எபிரேய மொழியிலே சொல்ல மாட்டார்கள். அறுபதும் மூன்றும், புரிகிறதா? இருபதும் நான்கும் அப்படித்தான் சொல்லுவார்கள். இருபத்தி நான்கு என்று எழுத முடியாது. ஆகவே உதாரணமாக முதல் எழுத்து ஆலெஃப் ஒன்று, இரண்டாவது எழுத்து பெய்ட் இரண்டு, மூன்றாவது எழுத்து கிமெல் மூன்று, நான்காவது எழுத்து டாலெத் நான்கு, ஐந்தாவது எழுத்து ஹே ஐந்து. நீங்கள் தமிழ் வேதாகமங்களிலே நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதத்தை நீங்கள் பார்த்தால் அதற்கு ஆங்கிலத்திலே அக்ராஸ்டிக் சாம் என்று சொல்லுவோம். அதாவது ஒரு எழுத்தை எடுத்து அந்த எழுத்திலிருந்து கவிதையை தொடங்குவது. தாவீது என்ன அழகாக எழுதியிருக்கிறார் என்றால், முதலாம் எழுத்தாகிய ஆலேஃபில இருந்து எட்டு வசனங்களை எழுதினார். இரண்டாம் எழுத்தாகிய பெய்ட்டிலிருந்து எட்டு வசனங்களை எழுதினார். ஆகவே உங்கள் வேதாகமங்களிலே முதல் எட்டு வசனங்களுக்கு மேலாக ஆலேஃப் எழுத்து எழுதப்பட்டு ஆலேப் என்று தமிழிலே எழுதியிருக்கும். அடுத்த எட்டுக்கு மேலாக பெய்ட் என்ற எழுத்து எழுதப்பட்டு பெத் என்று எழுதப்பட்டிருக்கும். இப்படி கடைசி இருபத்தி ரெண்டாம் எழுத்தாகிய டவ் வரை எழுதப்பட்டு நூற்றி எழுபத்தி ஆறு வசனங்கள் உள்ளடக்கமாய் அந்த நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதத்தில் இருக்கும். ஆகவே இனி நீங்கள் எபிரேய எழுத்துக்களை எங்கு தேடுவேன், எங்கு காணுவேன் என்று ஏங்க தேவையில்லை. உங்கள் வேதத்திலேயே அது இருக்கிறது. ஓகேயா? இப்போ அன்பானவர்களே, elohim என்று சொல்லும்போது அந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் கூட்டுத்தொகை இருக்கிறது அல்லவா? இதோ பாருங்கள், ஒன்று ஆலேஃப் என்பது ஒன்று. நான் பிறகு தனித்தனியாக அந்த எழுத்துக்களை பேசும் பொழுது இன்னும் சில மர்மங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஆலேஃப் என்ற எழுத்து ஒன்றை குறிக்கின்றது. லாமேட் என்ற எழுத்து ல ல தமிழிலே லானா வருகிறதே, அந்த ல லாமேட் முப்பதை குறிக்கிறது. மூன்றாம் எழுத்தாகிய ஹே ஐந்தை குறிக்கிறது. நான்காவது எழுத்தாகிய யோட், இதுதான் ஆக சின்ன எழுத்து. இன்றைக்கு இந்த எழுத்தின் பெரிய தத்துவத்தை விளங்கிக் கொள்ளப் போகிறீர்கள் பிறகு. அந்த யோட் பத்து என்பதனை குறிக்கும். கடைசி எழுத்து ஐந்தாம் எழுத்து மெய்ம், மெய்ம் என்பது நாற்பதை குறிக்கும். இந்த ஒன்று முப்பது ஐந்து பத்து நாற்பதை கூட்டினால் வரும் தொகை எண்பத்தி ஆறு. அந்த எண்பத்தி ஆறில் இருக்கின்ற எட்டையும் ஆறையும் கூட்டினால் வருகின்ற தொகை பதினாலு. பதினாலிலே இருக்கின்ற ஒன்றையும் ஐந்தையும் நாலையும் கூட்டினால் வரும் தொகை ஐந்து. ஐந்து எதை காட்டுகிறது தெரியுமா? நான் வேறு பிரசங்கங்களிலே இவற்றை சொல்லியிருக்கிறேன், இப்போ ஞாபகப்படுத்திக் கொள்வோம். ஏழு வரை சொல்லுகிறேன். எழு நிறைய பேர் எழுதி கொண்டிருக்கிறீர்கள். Wonderful, praise God. ஒன்று தேவனை குறிக்கும், இரண்டு பிரிவை குறிக்கும், மூன்று உயிர்த்தெழுதலை குறிக்கும், நான்கு இயேசுவை குறிக்கும், ஐந்து தேவனுடைய வல்லமையை குறிக்கும், ஆறு மனிதனை குறிக்கும், ஏழு சம்பூரணத்தை குறிக்கும். அப்போ ஐந்து என்பது எதை குறிக்கிறது?
தேவனுடைய வல்லமை. அப்போ elohim என்ற அந்த சொல்லை அந்த ஒவ்வொரு எழுத்துக்களின் பெறுமதிகளோடு கூட்டி கடைசியாக பெறப்படும் தொகையை நீங்கள் கணக்கு பார்த்தால் அது எதை காட்டுகிறது? தேவனுடைய வல்லமை. elohim என்ற பெயரின் அர்த்தம் என்ன தெரியுமா? சர்வ வல்லவர். அப்போ